கன்னி ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. உங்க வாழ்க்கையில நீங்க ஒருபோதும் நம்பக்கூடாத இரண்டு ராசிகள். நீங்க எவ்வளவுதான் நல்லவங்களா இருந்தாலுமே இந்த இரண்டு நபர் உங்க மனசுல ஈஸியா காயத்தை ஏற்படுத்திடுறாங்க. வெளிய பாசமா நடிச்சு உள்ள மறைஞ்சிருக்க அவங்களுடைய துரோகம். என்ன நடந்தாலுமே நீங்க எடுக்கிற ஒரு முடிவு அதுதான் உங்களுடைய ஃபியூச்சரையே மாத்தும். இது யாரு, ஏன் இப்படி அப்படின்றத இந்த பதிவை முழுமையா கேளுங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதா இருக்குங்க. முதன்முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னி ராசி கன்னி ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. இவங்க கிட்ட ரொம்ப நல்லவங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். எவ்வளோ பேர் வந்து உங்களை நடிச்சு நடிச்சு ஏமாத்துறாங்க. வெளுத்ததெல்லாம் பாலு அப்படின்னு நீங்க நம்பிடுறீங்க. அதனாலதான் வந்து இவ்வளோ கஷ்டத்தை நீங்க அனுபவிக்கிறீங்க அப்படின்னே சொல்லுவேன். நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப கவனமா இருக்கணும். எது எதுல கவனமா இருக்கணும், யார் யாரெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டுமா சப்போர்ட்டா இருக்காங்க, யார் யாரெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டா இல்லை, இதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கு, எந்தெந்த கிரகங்கள் சாதகமா இல்லை, சாதகமா இல்லாத கிரகங்களுக்கான ராசியோட நீங்க கவனமா இருக்கணும். அப்போ தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு இப்ப நம்ம சொல்லக்கூடிய விஷயம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்க போகுதுங்க. வீடியோவை முழுமையா கேளுங்க. இப்போ இந்த கன்னி ராசியில நீங்க பிறந்திருக்கீங்க. கன்னி ராசியில பிறந்தவங்கனாலே முதலே சொன்ன மாதிரி நேர்த்தியா வாழணும், நேர்மையா வாழணும், உண்மையா வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா நீங்க இருக்கீங்க. நம்ம சில விஷயங்களை உண்மையை பேசுறதாலேயே சில பேர் வந்து நம்மள பைத்தியம் அப்படின்னு கூட சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு போட்டோம். உண்மை வந்து நமக்கு ரொம்ப அழகா தெரியும். அதே நேரத்துல சாமர்த்தியமா ஒரு விஷயத்தை முடிக்கணும் அப்படின்னா உங்களால முடிக்க முடியும். நம்ம கிட்ட யாரும் சவால் மட்டும் விட்டுறவே கூடாது. கன்னிராசி அன்பர்கள் கிட்ட சவால் விடக்கூடாது. சவால் விட்டுட்டா அதை செய்யாம அவங்களால இருக்கவே முடியாது. சும்மா போறவங்களை சொரிஞ்சு விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரிதான் கன்னிராசி அன்பர்கள் சிவனேன்னு இருப்பாங்க. அவங்க கிட்ட போயிட்டு நீங்க சவால் விட்டு இதெல்லாம் உனக்கு வராது அப்படின்னா அதை செஞ்சு காட்டுவாங்க. இதுதாங்க கன்னிராசி. இப்படிதான் வந்து இன்னைக்கு வரைக்குமே இருக்கிறாங்க. மத்ததை பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டாங்க, இதை நடத்தி காட்டுவாங்க. இதனால வந்து சில பேர் பல லட்சங்களை இழந்தவங்க கூட இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையா இல்லையா நீங்களே வந்து சொல்லுங்க. நீங்க சம்பாரிச்சதுல உங்களுடைய சேவிங்ஸ்ல இழந்தது வந்து மற்றவங்களுக்காக அதிகமாகவே இருக்குங்க. இன்னும் சில பேர் வந்து நிறைய நேரத்துல சம்பாதிக்காம இருப்பீங்க. ம- காரணம் மத்தவங்களால. பல பேர் வந்து உசுப்பேத்தி உசுப்பேத்தி உங்களை ரணகலம் ஆக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணுவாங்க. இது உண்மையிலேயே கன்னிராசிக்கு பொருந்தும். பல இரவுகள் பல பகல்கள் கடந்தது வந்து மத்தவங்களுக்காகவே இருக்கும், நமக்காக இருக்கவே இருக்காது. இதுதான் கன்னிராசியின் உண்மை குணம். உண்மையா இல்லையா நீங்களே சொல்லுங்கங்க. இப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு சாப விமோச்சன மாதிரி நீங்க எந்த இரண்டு ராசிகள் கிட்ட பேசக்கூடாது, அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். யார்கிட்ட கவனமா இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். முதல்ல நீங்க யார்கிட்ட கவனமா இருக்கணும் அப்படின்னா சிம்மராசி அன்பர்கள் கிட்ட கவனமா இருந்துக்கோங்க. கன்னிராசி அன்பர்கள் சிம்மராசி கிட்ட கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல ரொம்ப முக்கியமா சொல்லணும் அப்படின்னா இந்த சிம்மராசி கிட்ட ஏன் கவனமா இருக்கணும்னா, அவங்க வந்து நேரடியாக நம்மளை பகைக்க கூட ஆற்றல் இருக்கு. நம்மள வந்து இப்படி செய்ய அப்படின்னு சொல்லக்கூடிய ஆற்றல் இருக்கு. அது வந்து ஒரு சில நேரத்துல நமக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும். சோ ரிஷப ராசி கிட்டையும் துலா ராசி கிட்டையும் மிக மிக நீங்க கவனமா பழகணுங்க. ஏன்னா சிம்மராசி வந்து நேரடி எதிரி. ஆனா துலாமும் ரிஷபமும் உங்களுடைய சந்தர்ப்பமா மட்டும் பயன்படுத்திக்கும், உங்களை ஒரு ஜோக்கராகவே வச்சிருக்கும். இப்படிதான் கன்னிராசி. இதெல்லாம் வந்து துலாம் ராசிக்காரங்களும் ரிஷப ராசிக்காரங்களும் கன்னிராசியை பயன்படுத்திக்கிறாங்க. அவங்க கிட்ட நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி ரொம்ப உங்களை வந்து புரிஞ்சு ஓரளவுக்கு வந்து உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்கு அதை நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். என்னை வந்து இவங்க புரிஞ்சுப்பாங்க, இவங்களால வந்து எனக்கு ஒரு உன்னதமான மாற்றம் ஏற்படும் அப்படின்னு நீங்க யாரையாவது சொல்லணும் அப்படின்னா கன்னிராசிக்காரங்களால கன்னிராசிக்காரங்களால தான் புரிஞ்சுக்க முடியும். எல்லா கிரகங்களும் மற்ற இடத்துல உச்சம் பெறும். ஆனா புதன் மட்டும் அவர் இடத்துலயே தான் உச்சம் பெறுவாரு. அடுத்தது மீனராசி அன்பர்கள் கிட்டையும் நீங்க கவனமா இருக்கணும். தனுசு ராசி அன்பர்கள் கிட்டையும் கவனமா இருக்கணும். நீங்க மீனராசி அன்பர்கள் கிட்ட பேசும்பொழுது உங்களுடைய பேச்சு செயல்படாது. அவங்க பேச்சை நீங்க கேட்கிற மாதிரி ஆயிடுங்க. புரியுதுங்களா? உங்க வீட்டுல ஒரு மீனராசி அன்பர்கள் இருக்காங்கன்னா உங்க வயசு வந்து கம்மியாயிடும். இதுதான் வந்து கன்னிராசி அன்பர்கள் புரிஞ்சுக்கணும். பலம் அப்படிங்கிறது கன்னிராசிக்கு கன்னிராசியே பலம். மேஷம், ரிஷபம், இதுவும் மிதுனம், இது கடகம், இந்த ராசிகளும் உங்களுக்கு பலமா தான் இருக்கும். விருச்சகமும் பலம் தான். அதே போல மகரம், கும்பம் இவங்கெல்லாம் வந்து சந்தோஷப்படுத்துவாங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். இதை நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, சூரியன் உங்களுடைய ராசியில பகையா இருக்காரு. அதனால கண்டிப்பா கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு ஆஹ் தகப்பனுக்கோ பிள்ளைகளுக்கோ ஒரு தெளிவான உரைநடையில இருங்க. இதை நீங்க கேக்குறீங்கன்னா நாளைக்கு நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் சொல்றோம். நீங்க வந்து தந்தைக்கும் மகனுக்கும் தெளிவான ஒரு பேச்சுவார்த்தை இருக்கணும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா தந்தை வந்து ஒரு குணம், அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் கன்னிராசிக்கு வேண்டும். உங்க அப்பா கன்னிராசியா இருக்காங்க அப்படின்னா இந்த கன்னிராசியில இருக்கவங்க உங்க பிள்ளைகளை நீங்க புரிஞ்சுக்கோங்க. பிள்ளைகளை ஃப்ரீயா விட்டுங்க. அது நீங்க ஒரு இழப்பு வந்ததுக்கு அப்புறம் விட்டு என்ன பிரயோஜனம்? இப்போ பிள்ளைகள் கன்னிராசியா இருக்கீங்கன்னா அப்பாவை விட்டுட்டு நீங்க வெளியே கூட வரலாம். நீ உன் வழி நான் என் வழி அப்படின்றது பெஸ்ட். ரெண்டு பேரும் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்க வேணாம். இது வந்து ஒரு தெளிவு வேணும் ரெண்டு பேருக்குள்ளேயும். தந்தை வழியில சிறு அளவு முன்னேற்றம் இருக்கும், ரொம்ப சிறு அளவுல. மத்த வழியில நம்ம தான் வந்து முன்னேறணும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் சொந்தமா முன்னேறக்கூடிய ராசி. அவங்களுக்கு வந்து தன்னுடைய கையை ஊனி முன்னுக்கு வரணும் அப்படின்னு தான் இருக்கும். ஒரு சிறு துரும்பு வேணா தந்தை கிட்ட இருந்து கிடைக்கலாம். ஒண்ணு அப்பாவின் தொழிலை எடுத்து செய்யலாம். அப்படி இல்லைன்னா அப்பாவினுடைய வழியில ஏதாவது ஒரு கான்டாக்ட் நமக்கு கிடைக்கலாம். ஆனா பெரிய அளவுல எல்லாமே ஓனா கிரியேட் பண்றதா இருக்கும். இதுதான் வந்து இந்த கன்னிராசிக்கு சரியான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, கிரியேட் பண்ணுங்க. கன்னிராசி அன்பர்கள் வந்து அப்பா பிள்ளை உறவு அப்படின்றது ஒரு நூலிழையில சரியா கொண்டு போகணும். பொதுவா ஒரே ஒரு கருத்து எடுத்துக்கிட்டு ரெண்டு பாதையில போறது நல்லா இருக்குங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா சந்திரன் உங்களுக்கு சாதகமா இருக்காரு. மனக்காரகன் சாதகமா இருக்கிறது ஒரு பெரிய விஷயம். இன்னைக்கும் உங்களை ஏன் வந்து அடிச்சுக்க முடியல, உங்களை பல பேர் உங்களை அழிக்க முயற்சி பண்றாங்க. நீங்க ஒரு வெளிச்சமா வளர்ந்துகிட்டே இருப்பீங்க. அந்த விருட்சமா நீங்க இருக்கிறது கூட மத்தவங்களுக்கு பிடிக்காது. என்ன இவர் வந்து நேற்று சோகமா இருந்தாரு, இன்னைக்கு பார்த்தா பழைய வழக்கத்துல இருக்காரு எப்படி அப்படின்னு கேட்பாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா கன்னிராசியில பிறந்திருப்பாங்க. நேத்து வந்து ஒரு பெரிய மன கஷ்டம் இருந்திருக்கும், அதை அப்படியே விட்டுட்டு இன்னைக்கு காலையில ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருப்பாங்க. எப்படின்னா அதுதான் வந்து கன்னிராசி. இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாத்திக்கிட்டே போவாங்க. மத்தவங்க கிட்ட அந்த சோகத்தை காமிச்சிக்கவே மாட்டாங்க. உண்மையா இல்லையா நீங்களே வந்து சொல்லுங்க. இதுதான் சந்திரன் உங்களுக்கு தரக்கூடிய பலம். மன தைரியத்தாலதான் உங்களுக்கு இன்னைக்கு வெற்றி நடக்குது. அதே மனசை இதே ஸ்டேபிள்ல வச்சுக்கோங்க. மனசை விட்டுடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு உங்களுடைய மனதை விட உற்ற நண்பன் யாருமே கிடையாது. எல்லாருமே உங்களை உதவிக்காக தான் பயன்படுத்துறாங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு சாதகம். அங்காரகன் சொந்த பூமியை விட்டுட்டு அடுத்த பூமிக்கு போகும் பொழுது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். உள்ளூர்ல உங்களுடைய வாசம் குறைவாகவே இருக்கட்டும். வெளியூர் போகும்பொழுது உங்களுடைய பிரகாசம் அதிகமா இருக்கும். கண்டிப்பா பிறந்த இடத்துக்கும் அடுத்து வாழக்கூடிய இடத்துக்கும் ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். அடுத்த பகுதிக்கு உங்க வாழ்க்கையை கொண்டு போக போங்க. சிறப்பா இருப்பீங்க, செழிப்பா இருப்பீங்க. புதன் உங்களுக்கு உச்சம், உங்களுடைய இடத்துக்காரர், அப்போ உங்களுக்கு சொந்தக்காரர். உங்களுடைய புத்திசாலித்தனம் தான் உங்களுக்கு முன்னேற்றம் கொடுக்கும். ஆனா உங்களுடைய புத்திசாலித்தனத்தை எதிரில் இருக்கவங்க எடை போடுற மாதிரி நீங்க வந்து வச்சுக்காதீங்க. அப்போ உங்க ஃப்ரெண்டா இருந்தா கூட நீங்க வந்து மத்தவங்க கிட்ட எதையும் ஷேர் பண்ணிக்க வேண்டாம். மத்தவங்களை வந்து உங்களை புரிஞ்சுக்கிற மாதிரி நீங்க நினைச்சுக்காதீங்க. உங்களை பத்தி புரிஞ்சுக்கவே முடியாத மாதிரி நீங்க இருங்க. ஒரு புரியாத புதிராகவே நீங்க இருங்க. இதையே நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இதுதான் உங்களுடைய சூட்சமம், இதுதான் உங்களுடைய பிளஸ். ஏன்னா புதன் உச்சமும் ஆட்சியும். எதை வந்து கன்னிராசி அன்பர்கள் விருப்பப்பட மாட்டோம்னு நினைக்கிறாங்களோ அதை வந்து விருப்பப்படணும். அவங்க வந்து உங்களை வேஸ்ட்ன்னு சொன்னா அதுல நீங்க பெஸ்டா இருக்கணும். புரியுதுங்களா? வெளியில வந்து ஏமாளியா தெரிஞ்சுக்கோங்க, உள்ளுக்குள்ள சாமர்த்தியசாலியா இருங்க. ஏமாளிக்கும் சாமர்த்தியசாலிக்கும் ஒரு நூலிழை. வெளிப்பார்வைக்கு ஏமாளி, உள் பார்வைக்கு சாமர்த்தியசாலி. அவங்க தான் வாழ்க்கையில முன்னே முன்னேறக்கூடியவங்க. இதை தெரிஞ்சுக்கோங்க. குரு உங்களுக்கு நட்பு. தக்க சமயத்துல நிறைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்குன்னு ஒரு கூட்டமைப்பு இருக்கும். நீங்க யாருக்கிட்டயாவது வந்து ஒரு உதவி கேட்டீங்கன்னா அவங்களால மறுக்கவே முடியாது. செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கும். இது ஒரு சூட்சமம். தக்க நேரத்துல அந்த உதவியை பயன்படுத்திக்கோங்க. சும்மா சும்மா அந்த உதவியை பயன்படுத்திடாதீங்க. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு சுக்கிரன் நீசமா இருக்காரு. பணம் வந்து கை செலவாகிட்டே இருக்கும். பத்து ரூபாய் இருக்கும், யாருக்காகவோ கடவுள் உங்ககிட்ட கொடுத்து வச்சிருப்பாரு. சோ சுக்கிரன் வந்து பணம் உங்களுக்கு கொடுப்பாரு, ஆனா அது மத்தவங்களுக்காக. ஆனா உங்களுக்கு ஏதோ ஒரு சிரமை வரும்பொழுது உங்களுக்குன்னு ஒரு முகம், இது உங்களுக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட். நீங்க வந்து உங்களை சரியா பயன்படுத்திக்க முடியுங்க. அடுத்தது சனி பகவான் நட்பு, ராகு கேதுவும் உங்களுக்கு நட்பு, வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். இன்னும் சொல்லணும்னா பல பேருக்கு நீங்க சிம்ம சொப்பனம், அயராம உழைக்கக்கூடியவங்க. நேரம் காலமே கிடையாது. ரெண்டு மணிக்கு தட்டி எழுப்பினாலும் வேலை நடக்கும். அதே போல ராகு கேது எல்லாரையும் எதிரியா நினைக்கிறது கிடையாது. எல்லாருமே நண்பன் தான். நமக்கு வேலை நடக்கணும், அதுக்காக நம்ம என்ன வேணா செய்யலாம். இந்த கொள்கை கொண்டவங்க கன்னிராசி. இப்படிப்பட்ட கன்னிராசிக்கு தெய்வ பலம் என்னைக்குமே உண்டு. நீங்க அதிகமா பெருமாள் வழிபாடு, நாராயணன் வழிபாடு, சிவ வழிபாடு பண்ணுங்க. சிவ வேதம், சிவவிஷ்ணு வேதம். ஏன்னா புதனுடைய வீடு இருந்தாலும் பெருமாளுக்கு நீங்க நிறைய வழிபாடு பண்ணும் பொழுது உங்க வாழ்க்கையில அடுத்த டார்கெட் ஈஸியா சில சூட்சமங்கள் உங்களுக்கு புரியும். அவசியமாக நீங்க செய்யக்கூடிய வழிபாடு பாத்தீங்கன்னா ஏகாதசி திருவோணம் நட்சத்திரத்தன்னைக்கு சுவாமி வழிபாடு, குருவாயூர் தரிசனம் அவசியம் பண்ணுங்க. சிவச்சேத்திரங்கள் பொறுத்த வரைக்கும் சின்னதா சிவலிங்கம் வாங்கி கூட நீங்க வழிபாடு பண்ணலாம், தனியா பூஜை ரூம் இருந்துச்சுன்னா. இப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சிவனையும் கும்பிட சொல்றேன், பெருமாளையும் கும்பிட சொல்றேன்னா புதன் உச்சமும் ஆட்சியும் பெற்றிருக்கிறதால ரெண்டு வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் வந்து பணம் கொடுப்பார், செல்வத்தை கொடுப்பார், வாழ்க்கையை கொடுப்பார். சிவபெருமான் இதெல்லாம் அனுபவிக்க ஆற்றலை தருவார். நம்ம கிட்ட பக்கத்துல இருக்கக்கூடிய எதிரிகளை விலக்கி கொடுப்பார். அப்போ சிவபெருமான் தேவைதானுங்க. பத்து வில்வ இலை நீங்க வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்க வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படுங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.